மகனே, மகளே, நீ என் வார்த்தையை கேட்க வேண்டும். நீ இன்றைக்கு என்னிடம் பின்வாங்கி பேசுகிறாய். கர்த்தாவே, என் கடன் பெருகிவிட்டது, என்னால் ஏதுமாக மாட்டேன் என்று. ஆனால் நான் இன்று உன்னிடம் பேசுகிறேன். நீ கடனில் சிக்கிக் கொண்டிருக்கிறாய் என்பது எனக்குத் தெரியும். நீ திரும்பி திரும்பி எண்ணிக்கொண்டிருக்கும் உன் செலவுகள், தினமும் உன்னை அழுத்தும் பணக்குறைபாடு என்னை நொறுக்குகிறது. உன் நெஞ்சின் ஓசையை நான் கேட்டிருக்கிறேன். நீ தனிமையில் கதறுகிற ஒலியை நான் கேட்டிருக்கிறேன். உனக்கு உதவி கேட்க யாரும் இல்லை என்ற வலியை நான் அனுபவித்திருக்கிறேன். ஆனால் என் பிள்ளையே, நான் உன்னை கடனில் விட்டுவிடுவதற்காக உன்னை எடுத்து வரவில்லை. நீ பின்வாங்கும் வாழ்க்கைக்கு அல்ல, வெற்றி காணும் வாழ்க்கைக்கு நான் உன்னை அழைத்திருக்கிறேன். நீ இழந்ததையும் செலுத்த முடியாத நிலைக்கும் மறைந்து கிடக்கும் தேவையும் ஓல் எனக்குத் தெரியும். அதை நான் மறக்கவில்லை. நான் உன் தேவையை அறிந்தே அந்த தேவைக்கு விடை தரும் வழியையும் என்னுடனே வைத்திருக்கிறேன். நீ விசுவாசிக்க வேண்டியது ஒரே ஒன்று. நான் உன் கடனை தீர்க்க வல்லவன். நான் ஒரு நாள் இல்லை, இப்போது வேலை செய்கிற தேவன். நீ சிந்தித்துக் கொண்டு இருக்கிறாய், இந்த மாதம் எப்படி செலவுகளை சமாளிப்பேன்? வட்டி அதிகமாகிவிட்டது. மீண்டும் கடன் வாங்க வேண்டுமா? என் பிள்ளைகளுக்கு உணவளிக்க முடியுமா? ஆனால் மகனே, மகளே, நீ கடனை மீறி செல்லும் ஆசீர்வாதம் பெறக்கூடியவன்கள். நீ பின் செல்கின்றவனல்ல, வழி திறக்கச் செய்யும் விசுவாசியின் வாரிசு. நீ என் வார்த்தையில் நிலைத்திருந்தால் நான் உனக்காக வாயில்களைத் திறக்கிறேன். திறக்க முடியாத வங்கியிலும் உன் பெயரை மறந்த நபர்களிடையிலும் நீ எதிர்பாராத ஆதரவிலும் நான் உனக்காக உதவியைக் கொடுக்கிறேன். உன் கடன் ஒரு பரிசோதனை. ஆனால் நான் தரும் ஆசீர்வாதம் ஒரு சாட்சியாக மாறும். நீ என்னை முழுமையாக நம்புகிறாயா? நீ என் மீது உன் பாரங்களைப் போடுகிறாயா? நீ நான் செய்கிறதை நம்புகிறாயா? அந்த நம்பிக்கை உன்னை விடுவிக்கும். அந்த நம்பிக்கையின் மூலமாக நான் உன்னை வெற்றிக்கு உயர்த்துகிறேன். நீ செய்கிற வேலைக்குள் ஆசீர்வாதம் உண்டாகும். நீ எதிர்பாரா வருமானம் உண்டாகும். நீ காணாத வழிகள் திறக்கப்படும். கடன் சுமை விலகும். வெளிச்சம் உன்